ரொம்பவும் ஏழையாக ஒரு வேலைக்காரன் இருந்தான். அவன் குறைஞ்ச கூலிக்கு அவனுக்கு கிடைக்கிற சின்ன சின்ன வேலைகளை செஞ்சுக்கிட்டு வந்தான். ஒவ்வொரு இடமா போய் மண் வெட்டி க்ளீன் பண்ணி தர்றது அவனுக்கு வேலை. அதில் கிடைக்கிற கொஞ்சம் சம்பளத்தில் ஏதோ அவன் வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் ஒரு தோட்டத்தில் மண் வெட்டுற வேலைக்கு போனான். மண் வெட்டிக்கிட்டே இருந்தான். அப்படி வெட்டும்போது ஒரு இடத்துல இருந்து வித்தியாசமாக அவனுக்கு சவுண்டு கேட்டுச்சு. என்ன இது, ஏதோ வித்தியாசமான சவுண்டாக இருக்கே, பார்த்தா பித்தளை மாதிரி மின்னுதே, இது என்னவா இருக்கும், தோண்டி பார்ப்போம் என்னன்னு. சரின்னு சொல்லிட்டு அவனும் தோண்ட ஆரம்பித்தான். நல்லா தோண்டுனான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டிக்கிட்டே இருந்தான். பாத்திரமும் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வந்துச்சு. நல்லா தோண்டுனான். ரொம்ப நேரம் ஆச்சு. ரொம்ப நேரம் மெது மெதுவாக தோண்டிக்கிட்டு இருந்தான். ஒரு வழியாக அவன் கடைசியாக அந்த பாத்திரத்தோட விளிம்பு வரைக்கும் தோண்டிட்டான். என்னது இது, இவ்வளோ பெரிய பித்தளை பாத்திரமா இருக்குது, இதில் நூறு பேருக்கு சமைக்கலாம் போல இருக்கே, இதை வச்சு நம்ம என்ன செய்யறது, நான் கூட ஏதோ புதையல் கிடைக்கும்னு நினச்சேன், கடைசியில் எனக்கு கிடைச்சது இந்த பித்தளை பாத்திரமா, ச்சே, இதுக்கா நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு ரொம்ப சோகமாக சொல்லிக்கிட்டே அவனோட கோடாரியை அந்த பாத்திரத்தில் போட்டுட்டு வெட்டின டயர்டில் போய் ஒரு மரத்துக்கு கீழே படுத்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். ச்சே, அட கடவுளே, எனக்கு போய் புதையல் கிடைக்குன்னு பார்த்தா இப்படி ஒரு பித்தளை பாத்திரம் கிடச்சிருக்கு, ஐயோ இதுக்கா இவ்வளோ கஷ்டப்பட்டோம், உடம்பெல்லாம் வலிக்குதே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போம். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு தூங்கி எழுந்திரிச்சு, ஐயையோ நம்ம கோடாரி அந்த பாத்திரத்திலே போட்டு வந்துட்டோமே, போய் எடுப்போம் அப்படின்னு போகிறான். பார்த்தா அங்கே நிறைய கோடாரி இருக்குது அந்த பாத்திரத்தில். நம்ம ஒரு கோடாரி தானே போட்டோம். சுற்றி முற்றியும் பார்க்குறான், இங்கே யாருமே இல்லை, நான் போட்டது ஒரு கோடாரி, ஆனால் இப்போ நிறைய கோடாரி இருக்குது, இது எப்படி? சரி எவ்வளோ கோடாரி தான் இருக்குன்னு எண்ணுவோமே அப்படின்னு எடுத்து எண்ண ஆரம்பிக்கிறான். தொண்ணூத்தொம்பது, நூறு, நூறு, ஆ நூறு கோடாரியா? திரும்பி ஒன்றை போட்டு பார்ப்போம். திரும்பி ஒன்றை போட்டுட்டு கொஞ்ச நேரம் காத்திருக்கான். திரும்பியும் நூறு உருவாயிடுச்சு. ஆஹா, இது சாதாரண பாத்திரம் இல்லை, மேஜிக் பாத்திரம் போல, எதை போட்டாலும் அது நூறாக மாறிடுதே. இந்த பாத்திரத்தை எப்படியாவது நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு அந்த பாத்திரத்தை அவன் வீட்டுக்கும் கொண்டு வந்துட்டான். வீட்டில் வந்து திரும்பி ஒரு கோடாரியை போட்டான். ஒரு நூறு கோடாரி உருவாச்சு.
அதையெல்லாம் கொண்டு போய் விற்றான். அதில் தான் வேலைக்கு போகிறதே நிப்பாட்டிட்டான். இவன்கிட்ட இப்படி ஒரு பாத்திரம் இருக்க விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த நிலத்தோட முதலாளி வந்து, டேய், அந்த பாத்திரம் என் இடத்துல இருந்துச்சு, அது எனக்கு சொந்தமானது, என்கிட்ட கொடு. இல்லைங்க, அதை நான் கஷ்டப்பட்டு வெட்டி எடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். டேய், என் இடத்துல கிடச்சா அது எனக்கு தான் சொந்தம், கொடு அப்படின்னு அவர் கோபமாக சொல்லிக்கிட்டே போய் அவனை தள்ளி விட்டுட்டாரு. தள்ளி விட்டுட்டு பாத்திரத்தை எடுத்துட்டு அவரோட வீட்டுக்கு கிளம்பிட்டார். அங்கே போய் அவர் வீட்டில் இருக்க விலை மதிக்க முடியாத நகைகளையும் வைரங்களையும் அந்த பாத்திரத்தில் போட்டு எல்லாத்தையும் நூறு மடங்கா திரும்பி நூறு மடங்கா அப்படி பெருக்கி பெருக்கி நிறைய செஞ்சார். அதை பார்த்து பார்த்து அவருக்கு சந்தோஷம் தாங்கலை. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அந்த ஊர் இந்த விஷயம் அந்த ஊர் ராஜாக்கும் எப்படியோ தெரிய வந்துருச்சு. அவரும் அவரோட சில பல காவலர்களையும் கூப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கு வந்தார். இது என்னோட நாட்டில் கிடச்சிருக்கு, இந்த விஷயத்தை நீ முதல்லே சொல்லியிருக்கணுமே, நீ வந்து ஏன் சொல்லலை? அது அது வந்து ராஜா, என்னை மன்னிச்சிருங்க, இது என் இடத்துல கிடச்சது, போ அங்கிட்டு போ, பாத்திரம் எங்களுக்கு தான் சொந்தம், இதை அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போங்க. அரண்மனைக்கு எடுத்துகிட்டு போய் வேலைக்காரங்க வச்சாங்க. பாத்திரத்தை பார்த்தோன்னே ராஜாவுக்கு பேராசையில் கண்ணெல்லாம் மின்னுச்சு. அவர்கிட்ட இருந்த எல்லா நகைகளையும் போட்டு எல்லாத்தையும் நூறு மடங்கா பல மடங்காக பெருக்குனாரு. அப்படி நிறைய நிறைய பொருட்களை பார்த்தோன்னே அவருக்கு அப்படியே ஆசையில் கண்ணெல்லாம் விரிஞ்சிச்சு. சரி, இதை பார்த்தா சாதாரண பாத்திரமா இருக்குது, இதுக்குள்ளே எப்படி எல்லாத்தையும் போட்டால் ஒன்று நூறாக மாறுது, இதுக்குள்ளே என்ன விஷயம் இருக்குது, நம்ம கண்டுபிடிச்சி ஆகணுமே அப்படின்னு பாத்திரத்தை உத்து உத்து பார்த்தாரு. கொஞ்சம் நேரம் ஆச்சு, சுற்றி சுற்றி வந்தார். அவருக்கு அவருக்கு இதோட ரகசியத்தை எப்படியாவது தெரிஞ்சுக்கணும்னு யோசனை வந்துச்சு. சரி, நம்ம இதுக்குள்ளே குதிச்சு பார்த்துருவோம். அடியில் பார்த்தாரு, சைடில் பார்த்தாரு, தட்டி பார்த்தாரு, உள்ளுக்கெல்லாம் போய் சுற்றி சுற்றி பார்த்தாரு. இங்கே எதுவுமே இல்லையே, அப்புறம் எப்படி இது ஒரு மேஜிக் பாத்திரமா இருக்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள ராஜா மாதிரியே நிறைய பேர் உருவாக ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, இதுக்குள்ளே எதை போட்டாலும் அது நூறாக மாறுங்கிறத நான் மறந்து போய் இதுக்குள்ளே இறங்கிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறது, நம்மளை மாதிரியே இவ்வளவு பேர் உருவாகிறாங்களே. ராஜாவுக்கு ஒரே குழப்பம். கொஞ்ச நேரத்துக்குள்ளே அந்த பாத்திரமே நெம்பிருச்சு. நூறு ராஜா உருவாயிட்டாங்க. எல்லாரும் வெளியில் வந்தாங்க.
பழைய ராஜா சொன்னார், நான் தான் ராஜா, நீங்கள்லாம் என்னிலேருந்து உருவானவங்க, நீங்கள்லாம் எனக்கு கீழே இருக்கணும் அப்படின்றாங்க. அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, இல்லை நான் தான் ராஜா, நீங்கள்லாம் எங்களுக்கு கீழே இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க. இப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. ராஜா ஓடி போய் அவர் சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு, நான் தான் ராஜா, நான் சொல்கிறதான் நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் யாருமே எதுவுமே கேட்க மாட்றாங்க. இல்லை நாங்கள் தான் ராஜா, நாங்கள் சொல்கிறத நீங்கள் தான் கேட்கணும் அப்படின்னு ராஜாவே ஏற்று ஏற்று பேசுகிறாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அவங்களுக்கு கோபம் அதிகமாகிடுது. கோபம் அதிகமானதில் என்ன செய்கிறோன்னே தெரியாமல் எல்லாரும் சண்டைக்கு தயாராகிடுறாங்க. எல்லாரும் கத்தி எடுத்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. கத்தி எடுத்து அவங்க சண்டை போட ஆரம்பித்ததில் ஒருத்தரை மாற்றி ஒருத்தர் வெத்திக்கிறாங்க. ஒரிஜினல் ராஜாவும் சண்டையில் கலந்துக்கிறாரு. ஒரிஜினல் ராஜாவையும் சண்டையில் வம்பிழுக்கிறாங்க. எல்லாரும் சேர்த்து கத்தியை வச்சு குத்திக்கிறதுல எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. கடைசியில் அந்த பாத்திரமும் எல்லாரும் இறந்து போயிடுறாங்க. ஒரிஜினல் ராஜாவும் இறந்து போயிடுறாங்க. பாத்திரமும் உடஞ்சி போயிடுது. ராஜாவோட பேராசையில் கடைசியில் அவரே இறந்துட்டாரு. பேராசை யாரும் படக்கூடாது.